அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குடைமிளகா சேர்த்து இந்த மாதிரி ஒரு கிரேவிஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும், ஹோட்டல் ஸ்டைல்லையே இருக்கும். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் சிக்கன் எடுத்து அதில் மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, இஞ்சி பூண்டு, தயிர் எல்லாம் போட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஃப்ரிட்ஜில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதில் தேவையான அளவு கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்துக்கலாம். அந்த கறியில் இருக்கிற பிசு பிசுப்பு போகிற வரைக்கும் அந்த கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்துக்கலாம். நல்லா வறண்டு ரெண்டு துண்டுகள் வந்து தனித்தனியாக வரணும், அது வரைக்கும் இந்த எல்லாத்துக்குமே ஒரு 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு தான் பிடிச்சிச்சு, அதுதான் சொல்கிறேன். அது தனித்தனியாக ஆற வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கறிக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த மாவு தேவைப்படும். இப்போது எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக இதை பக்கடா மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். இது அப்படியே சாப்பிட்றதுக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும், பக்கடா மாதிரியே தான் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அப்படியே கூட இதை வந்து ஸ்நாக்காக கூட சாப்பிட்றலாம். இப்போ இதோட நான் குடமிளகாய் சேர்த்து ஒரு கிரேவி பண்ண போகிறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த சிக்கன் ஃபுல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ நான் வந்து 2 பெரிய பெரிய கேப்சிகம் எடுத்திருக்கேன், 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். எல்லாத்தையுமே ஸ்கொயர் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த சிக்கன் நல்லா பொரித்து எடுத்த உடனேயே அதை செய்கிறதுக்கு நம்ம ஆரம்பிச்சிடலாம். நல்லா பொறுமையாக பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் காரமெல்லாம் அதில் போயிட்டு நல்லாயிருக்கும். இது ஏற்கனவே நான் ஃப்ரிட்ஜில் ஊற வச்சதுனால இந்த காரமெல்லாம் இறங்கி ரொம்ப நல்ல சூப்பர் சுவையில் தான் இருக்கும். இப்போ அதே எண்ணெய் தான் நான் கடாயில் ஊற்றிருக்கேன். நல்லா பெரிய கட்டியாக ஒரு பூண்டு எடுத்து அதை நெசுக்கி இதில் போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா பொரிச்சு விட்டுறலாம். இப்போது இந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். நிறைய வெங்காயம் சேர்த்தா நல்லாயிருக்கும். சேர்த்து இதை கொஞ்சம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்க வேண்டாம், கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ காஷ்மீரி சில்லி 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். கலருக்காக தான் போடுறேன். இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். எண்ணெயில் அந்த பச்சை வாசனை போகட்டும்.
இப்போ நம்ம குடமிளகாயை சேர்த்துக்கலாம். நீங்கள் எல்லா கலர் மிளகாயும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் லைட் ரெட்டு கலரும் ஒரு நல்ல பச்சை கலரும் கிடச்சிச்சு, நான் அதையே வச்சு போட்டேன். மஞ்சள் கலர் கிடைச்சாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. எந்த கலர் போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட நீங்கள் கார்ன் கூட, பேபி கார்ன் கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் 1.5 ஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கலாம். இந்த வினிகர் சேர்க்கும்போது என்ன ஆகும்னா, இந்த கேப்சிகம் வந்து வெந்தும் இருக்கும், குழக்குழத்தும் போகாது, சுருங்கியும் போகாது, ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து க்ரீன் சில்லி சாஸ், நம்ம வீட்டிலையே பண்ணது. க்ரீன் சில்லி சாஸ் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சோயா சாஸ் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் ஏற்கனவே சிக்கனில் இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்துட்டேன். இஞ்சி பூண்டு, தயிர் எல்லாம், கரம் மசாலா எல்லாமே அதில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அதெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம், அது மொத்தம் சிக்கன்லேயே இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஓரளவுக்கு இந்த கேப்சிகம் கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. இப்போ இந்த சிக்கன் அதில் சேர்த்துடலாம். ரொம்ப ரொம்ப செம்மையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு அப்படி பிடிக்கும் இது. ஏன்னா அது வெளியில் இந்த மாதிரி சாப்பிட்டு பழகுறாங்கல்ல, அதனால் வீட்டில் கூட செய்யும்போது ரொம்பவே அது செய்யும் போதே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இந்த வாசனை அப்படி இழுக்கும் குழந்தைங்கள. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து அரை கப்பு தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அடுப்பை ஸ்லோவாக வச்சு நம்ம இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இல்லாட்டி கீழே அடி பிடிச்சிரும். இப்போ நமக்கு இதுக்கு தேவையான உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்து இந்த நேரத்தில் நம்ம உப்பு வேணால் போட்டுக்கலாம். ஏற்கனவே சிக்கன்லெல்லாம் உப்பு போட்டிருக்கேன். இப்போ கேப்சிகம் எல்லாம் போட்டோம், அதுக்கு நம்ம உப்பு வேணும்னா சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த சிக்கன் ஊற வச்சுருக்கோம், அதுலேயே உப்பு இருக்கும். பாருங்கள், அந்த மாவு கூட நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா கொஞ்சம் கிளறி கொடுத்துக்கலாம், கீழே அடி பிடிக்காத மாதிரி. ஒரு அருமையான கேப்சிகன் சிக்கன் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம்.
தூவி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுறலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்குமே சரியாக இருக்கும். சப்பாத்திக்கு, சாப்பாட்டுக்கு, ரசத்துக்கு, சாம்பாருக்கு கூட சாப்பிட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் அப்படியே போட்டு விடுங்க. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.